ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்லட்டுமா? முழுவதுமாக கேள் தங்கமே. உன் முருகன் சொல்வதை கேட்டு முத்து முத்தாக கண்ணீர் உதிப்பாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் மனதில் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது, என் முருகன் என்னை அப்படியே கண்காணித்து கொண்டார், என் முருகன் எனக்கானதை சொல்லுகிறார், என் முருகன் இருக்கும்போது என் மனதில் தெம்பு பிறந்து விட்டது, நான் நிம்மதியாக தூங்கி எழுவேன் என்று சந்தோஷமாக சொல்லப் போகிறாய் தங்கமே. தங்கமே, நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டுள்ளாய். உன் எதிர்காலத்தை நோக்கி சிந்தித்து சிந்தித்து தெளிவடைவதற்கு பதிலாக மேலும் மேலும் குழப்பம்தான் அடைந்துள்ளாய். நான் சொல்வது சரியா? உன்னுடைய எதிர்கால பயத்தை நான் போக்கி விடுவேன், கவலைப்படாதே. முதலில் அந்த பயத்தை விட்டுவிடு. நீ இழந்ததை மீண்டும் பெறச் செய்வேன். உன்னை அனைத்தும் நாடி வரும் நேரமாக உள்ளது. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு பிறவியிலேயே நல்ல மனம், உதவும் மனம். எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடிதான் செய்கிறாய். நடப்பவை எல்லாம் நன்மைக்கென்று பொறுமையோடு நம்பிக்கையோடு எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். உனது மனம் அலைபாய்கிறது, அலைக்கழிக்கிறது. அலைபாய்கிறது என்பதை விட மனம் அலைக்கலைக்கிறது. இதை செய்துவிட முடியுமா? இதிலிருந்து எப்படி நீங்க வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாய். நீ குழப்பத்திலிருந்து வெளியே வரணும். தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என்று பயப்படுகிறாய். வாழ்க்கையில் வரும் இந்த மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்று பயப்படுகிறாய். இப்போது சந்திக்கும் பிரச்சனைகளை எப்படி எதிர்த்து வாழப்போகிறோம் என்று தவிக்கிறாய். நான் சொல்வது சரிகிறதா? சரிதானே தங்கமே? கவலை இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. எதற்கு பயப்படுகிறாய்? தினம் தினம் ஒரு ஒரு மனக்குமுறல், தினம் தினம் ஒரு பிரச்சனை, தேவையான நிகழ்வுகள் என உன் மனம் ரணங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. நீ வடிக்கும் கண்ணீர் இந்த முருகனின் பாதங்களில் விழுந்து விட்டது. இப்படியே போய்விடுமா என் வாழ்க்கை என்ற பதட்டமாக இருக்கிறாய்.
நீ உன்னுள் எழும் எண்ணங்களை கண்டு கலங்காதே. அது உன்னை தடுமாற வைக்கும் எதிர்மறையின் வேலை, தெரிஞ்சுக்கோ. இவையெல்லாம் மாயையின் சூழ்ச்சி. பயப்படாமல் இரு. மனதிற்குள்ளேயே மருங்காதே. எதையும் அதிகமாக யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. காரணங்களே இல்லாமல் தேவையில்லாமல் எழும் உன் எண்ணங்கள் தான் உன்னை சோர்வடையச் செய்கிறது. இப்போது எல்லாவற்றையும் எதிர்மறையாகவே யோசிக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா, இவையெல்லாம் உனக்கு கிடைக்குமா என்ற எதிர்மறை சிந்தனைகள் தான் எப்போதும் உன் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் மேலோங்கி உள்வாங்கி இருக்கிறது. நான் சொல்வது சரிகிறதா? உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்கிறானா உன் முருகன்? தங்கமே, உன் எண்ணங்களை மாற்று, உன் நம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ. முருகனின் பிள்ளை உனக்கு எதுவுமே கிடைக்காது என்ற நிலை எப்போதும் வரவே வராது. சொல்கிறேன், கேட்டுக்கோ. முருகன் பிள்ளையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த முருகன் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போய்விடும். உனக்கு புத்துணர்வு தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கும், நடக்கச் செய்வேன் நான். கவலைப்படாதே. இந்த முருகனின் பார்வையில் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் நீங்கும், வருங்காலம் வளமையாக இருக்கும். உன் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு வழி பிறக்கும். நிம்மதியாக தூங்கு. உன் முருகன் வாக்கு கொடுக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே முருகா, இன்னும் எத்தனை நாள் இந்த துன்பத்தில் இருக்கணும், துயரத்தில் இருக்கணும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு முருகனை நோக்கி நீ கேட்கும் கேள்விக்கு விடை தரத்தான் இப்போது இந்த இரவு பொழுதில் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. எதை செய்தாலும் என் பிள்ளை நீ கேட்டு செய்கிறாய். ஒரு சில நேரத்தில் கவனம் சிதறிக்கொண்டிருக்கிறது. உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்துவேன் என்று சொல்லியும் நம்ப மாட்டேங்கிறாய். ஏன்னா உன் மனதானது உன்னிடத்தில் இல்லை. உன் கருத்தை உன்னிடத்திலே பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீ யோசிச்சுக்கிட்டே இருப்பதால் நீ நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? அதற்குரிய நேரத்தை நான் உண்டாக்க வேண்டாமா? தங்கமே, நான் சொல்வதை கேள். தயவு செய்து எல்லாம் முடிந்து விட்டது, காலமும் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொள்ளக்கூடாது, புலம்பவே கூடாது. உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பின் முருகன் என்று நான் எதற்கு இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பி திரிவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடி எடுத்து வை.
நீ செல்லும் பாதையில் கல்லும் இருக்கும், முள்ளும் இருக்கும். கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் ஒரு நாள் பூவாக நான் மாற்றி காண்பிப்பேன். அப்போது நீ எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் விடுபட்டு விடுவாய். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் எப்போது என்பது மட்டும் நினைத்து சந்தோஷப்பட்டுக்கோ. உன் மனதில் உள்ள ஏக்கம் தெரியும் எனக்கு. உன்னுடைய பரிதவிப்பும் புரிகிறது. முருகனின் பார்வையில்தான் நீ இருப்பாய். நிச்சயமாக நல்லது நடக்கச் செய்வேன். சந்தோஷமாக தூங்கி எழு. உன் மனதில் உள்ளதை நான் தெரிந்து கொண்டேன். உன் மனதிற்கும் அப்பாற்பட்டதை நான் செய்து கொடுப்பேன். நீ தயவு செய்து நேர்மறையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இழக்கக்கூடாது. நம்பிக்கை இழந்தால் அது உன் முருகனுக்கு பிடிக்காது. முருகனின் பிள்ளை நம்பிக்கையோடு இருக்கணும். அதுவும் அதீத நம்பிக்கையோடு இருக்கணும். என் பிள்ளைகளுக்கான விடியல் கிடைக்கப்பெற்று நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. நீ மனதில் தப்பானதை மட்டும் யோசிக்காதே, நல்லதை மட்டும் யோசி. தப்பாக உனக்கு தோன்றினால், தப்பாக நீ நினைத்தால் முருகனை வணங்கி ஓம் சரவணபவ என்று 3 முறை எழுது அல்லது சொல். நிச்சயம் உனக்கானதை செய்து கொடுப்பேன் இந்த முருகன். கவலையே படாதே. யாம் இருக்க பயமேன் தங்கமே. முருகன் இருக்கும்போது கண்டிப்பாக யாருடைய மனதிலும் எதிர்மறை எண்ணங்கள் ஓடக்கூடாது. நான் இருக்கிறேன். உன் மனதில் உள்ளதை சொல்லிவிட்டேன். உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திரு. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. ஓம் முருகா போற்றி போற்றி.